Pandian Stores சீரியலில் இனிய எபிசோடில் எடுத்த உடனே நம்ம செந்திலையும் மீனாவையும் தான் காமிக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு தேவையான ஜாமானெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செந்தில் வாங்கி வச்சுட்டாப்லையாட்டுக்கு. எப்படியோ கடனை வாங்கியோ ஏதோ காசை வச்சு எப்படியோ வாங்கிவிட்டாப்ல. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மீனாவோட அப்பா அம்மா அங்கே வராங்க. எதுக்காக இதெல்லாம் நீங்கள் வாங்குனீங்க, இதெல்லாம் முறைப்படி நாங்கள் தானே வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் காசு செலவு பண்ணியிருக்க மாட்டேனே அப்படின்னு செந்தில் மனசுக்குள்ளாரே நினைக்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இருந்தாலும் வாங்கி போட்டாப்ல இல்லையா, இதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வாங்காதீங்க, அதை நானே வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மீனா இருந்துக்கிட்டு இல்லை வேணவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் நான் இங்கேருந்து கிளம்ப தானே போகிறோம், இங்கெல்லாம் எங்களாலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மீனாவோட அப்பா அம்மா இருந்துக்கிட்டு நம்ம செந்திலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே அவ திருந்திடுவா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம பழனி அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஸோ கதிர் கொடுத்த ஃபோட்டோவெல்லாம் என்னோட ரூமில் மாட்டி கொடு அப்படின்னு அந்த பாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே கரெக்டாக நம்ம முத்துவேலும் சக்திவேலும் வந்துடுறாங்க. அவங்க வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகை கடை திறக்கிறது புதுசாக வச்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த கதையை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் வேணாம் வேணான்னு தான் பழனி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் சரி நானே மச்சானுக்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஆமாம், இங்கே பாண்டியனும் ரொம்ப ஓவராக தான் போகிறாப்புல. இந்த தங்க மயிலும் அவங்க அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுற விஷயத்தினால பழனிக்கு கெட்ட பேர் உண்டாகிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக நம்ம பழனி தனியாக மளிகை கடை போட தான் போகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் நம்ம மீனாவும் நம்ம அரசியும் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் குமாரவேல் வந்து அரசிக்கிட்ட மன்னிப்பு கொடு மன்னிப்பு கொடு அப்படின்னு ஏதோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. அதெல்லாம் மன்னிக்க முடியாதுடா, நீ பட்டின விஷயத்துக்கு ஏதோ உன் குடும்பத்துக்காக தான் விட்டேன் அப்படின்னு ஒழுங்காக போயிடு அப்படின்னு மிரட்டி அனுப்பிச்சி விட்டுறாங்க. குமாரவேலும் செய்கிறதெல்லாம் செஞ்சு விட்டு திருப்பி திருப்பி வர்றது தான் பிடிக்கவே மாட்டேங்குது. இங்கே வீட்டுக்கே வந்துடுறாங்க மீனா. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே கோமதி வந்து இன்னைக்கு இங்கேயே இரு, ராஜியும் வந்துடுறாங்க. அண்ணி மீனா வந்த உடனே ஸோ இங்கேயே இன்னைக்கு நைட்டு இருங்களேன், நம்ம ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக செந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு போயிடு, காய்கறிலாம் வாங்கிக்கிட்டு போயிடு, நைட்டு காயில் குழம்பு வச்சிடாத, சிக்கன் கிரேவி பண்ணி வை அப்படின்னு அங்கே இருந்துக்கிட்டே ஃபோனில் சொல்கிறாப்புல. அது வரைக்கும் மீனா இல்லை இல்லை நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மீனா ஃபோனை வச்ச உடனே அவரே ஃபோன் பண்ணி என்னை இங்கேயே இருக்க சொல்லிட்டாருன்னு பொய்ய சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்தில் செந்தில வச்சு செய்யணும்னு மீனா முடிவு பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.